Hi friends, welcome to our channel. இப்போ நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, இது வரைக்கும் டிஎன்பிஎஸ்சிக்கு நியூ சிலபஸ்ஸு புக்கு யாரும் வாங்காமல் இருந்தீங்கன்னா ஓகேங்களா, வாங்கினவங்க ஓகே, வாங்காமல் இருந்தீங்கன்னா இந்த பிடிஎஃப் யூஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா டிஎன்பிஎஸ்சிக்கு ஃப்ரீயாக தொகுக்கப்பட்ட ஒரு புக்கு, ஓகேவா. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழ் தகுதி மற்றும் மதிப்பீடு தேர்வுக்கு இலவசமாக பண்ணது. இது வந்து தொகுத்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா மருதமுத்து, ஓகேங்களா. அவங்க வந்து ஃப்ரீயாக வந்து பிரிண்ட் பண்ணியிருக்காங்க. அவங்க நம்ம ரொம்ப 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 thanks சொல்லணும். ஏன்னா நிறைய பேர் புக்கு வாங்காமல் இருப்பாங்க, அவங்களுக்காக இவர் வந்து ஃப்ரீயாக ரீட் பண்ணி கொடுத்துருக்காங்க, ஓகேவா. இது வந்து டெலகிராம்லேயே ஈஸியாக கிடைக்குது. அவருக்கு வந்து நம்ம ரொம்ப நன்றி சொல்லணும், புரியுதுங்களா. ஏன்னா இப்போ நிறைய பேர் இது வந்து புக்காக ரிலீஸ் பண்ணி சேல் பண்ணுறாங்க. ஆனால் அவங்க வந்து அந்த பிடிஎஃபையே இவங்க வந்து இலவசமாக தராங்க. நமக்கு நியூ சிலபஸ் பேஸ்டு நிறையா இருக்குது உள்ள, ஓகேங்களா. நிறையா வந்து இவங்க கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பிடிஎஃபை மஸ்ட்டு யூஸ் பண்ணிக்கோங்க. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், புரியுதுங்களா. இவங்க வந்து அந்த வீடியோவில் பாஸ்வேர்டு க்ரியேட் பண்ணியிருக்காங்க. அந்த பாஸ்வேர்டு என்னென்னு நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன், ஓகேங்களா. வீடியோவை நீங்கள் வந்து ஃபுல்லாக பார்த்தா தான் அது என்ன பாஸ்வேர்டுன்னு உங்களுக்கு தெரியும். வீடியோ ஃபுல்லாக பார்க்காம நீங்கள் வந்து இதில் பாஸ்வேர்டு இருக்குன்னு நீங்கள் சொல்லாதீங்க. வந்து அவங்க வந்து பாஸ்வேர்டு க்ரியேட் பண்ணியிருக்காங்க. அந்த பாஸ்வேர்டு நான் சொல்கிறேன். இப்போ நான் பார்த்த வரைக்கும் இந்த பிடிஎஃப்ல பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புக்கு கண்டென்ட் சரி, நிறையா கண்டென்ட் வந்து இதில் இன்க்ளூட் ஆகுது. அவுட் சோர்ஸ் வந்து நிறையா இருக்குது இந்த புக்கில். ஸோ வந்து நம்ம இந்த புக்கை இந்த பிடிஎஃப்னு சொல்கிறத விட நம்ம புக்காகவே சொல்லிக்கலாம். ஏன்னா அங்கே பார்த்துக்கோங்க, அது என்னென்ன இருக்கணுமோ நமக்கு வந்து நிறையா அவங்க கொடுத்துருக்காங்க. ஸோ இது மஸ்ட்டு இது யூஸ் பண்ணிக்கோங்க, ஓகேவா. இந்த பிடிஎஃபோட பாஸ்வேர்டு என்னன்னா அவர் நேமு தான். அவர் நேம் என்னென்னா மருதமுத்து. அந்த மருதமுத்து தான் அந்த பிடிஎஃபோட பாஸ்வேர்டு, ஓகேயா. இதுதான் பாஸ்வேர்டு. நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கோங்க. நான் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ அரைகுறையாக பார்த்துட்டு இதில் பாஸ்வேர்டு போட்டிருக்குன்னு சொல்லாதீங்க. அவர் இந்த பிடிஎஃபோட பாஸ்வேர்டு வந்து மருதமுத்து. நீங்கள் இந்த பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணி பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நாம் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.